Vijay என்பவர் கிறிஸ்தவர் என்று சொல்லி இப்பொழுது கிறிஸ்தவர்கள் மத்தியிலே பேசப்படுகிறது. அதனால் கிறிஸ்தவர்கள் ஓட்டு விஜய்க்கு மாறும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேசப்பட்டது. கரூர் சம்பவத்திற்கு பின்பாக அந்த நிலைமை கொஞ்சம் கேள்விக்கு உள்ளாயிருக்கிறது. இந்த சூழலில் சுதனை போன்றவர்கள் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்வதற்கு தாங்கள் கூறும் அறிவுரை என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க.
இதில் கேள்வி எழுப்பிய என் தம்பிக்கு மட்டும் இல்லை, என் உயிருக்கு மேலாக நான் நேசித்து நிற்கிற என் அன்பு சொந்தங்கள் எல்லாருக்கும் சொல்லுவேன், நீங்கள் கிறித்தவர்கள் என்று உங்களை உணர்வீர்களே ஆனால், எண்ணுவீர்களே ஆனால் எனக்கு வாக்கு செலுத்தாதீர்கள். நாங்கள் இஸ்லாமியர்கள் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இஸ்லாமிய தலைவர்கள் சொல்லுகிற கோட்பாடுகள் அல்லது திமுக தான் நமக்கு பாதுகாப்பு, இல்லை என் தம்பி விஜய் அவர் கிறித்தவர் என்று நினைத்தால் போடுங்கள். நீங்கள் தமிழர்கள் என்று நினைத்தால், இந்த மகன் தமிழ் மகன் என்று நினைத்தால் நீங்கள் எனக்கு போடுங்கள். நான் இன்னும் மெதுவா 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 வந்து கூட என் வெற்றி கோட்டை தொட்டுக்கொள்கிறேன். எனக்கு ஒரு அவசரமும் இல்லை. ஒரு தலைவன் என்பவன் தானே வென்று முடிக்க வேண்டும் என்று நினைப்பவன் அல்ல. நான் இல்லை என்றாலும் என் தத்துவம் வென்று ஒரு நாள் அது முடிசூடும் என்று நினைப்பவன் சரியான தலைவனாக இருக்க முடியும். இப்போ என் பாட்டன் வள்ளுவன் எழுதி வச்சு செத்து போயிட்டான், எவ்வளோ ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் அவன் எழுதி வச்ச கோட்பாடு அப்படி இருக்கு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும், குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகு. சொல்லியிருக்காங்க பாருங்க. உருவசியும் ஓவா பணியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு, மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையது அரண். எப்படி ஆட்சியை நடத்தணும்னு அவன் எழுதி வச்சு போயிருக்கான். இதுவரைக்கும் அந்த ஆட்சியை நிறுவல. இந்த தலைமுறையில் அவன் பேரனாவது நிறுவிடணும்னு துடிக்கிறேன். அதுதான் நீங்க உங்களுக்கு. அதனால இது எங்க முன்னோர்களின் கனவு. நீங்க என்னை இந்த சாதிக்காரன் இந்த மதத்துக்காரன் நினைச்சீங்கன்னா என்னை விட்டுருங்க, நான் அதுக்கு ஆள் இல்லை. ஆனால் நாங்கள் பிறந்த பெருமை மிக்க இந்த மதம் எப்போது வந்தது என்னிடத்திலே? கிறிஸ்தவம் தோன்றி 2000 ஆண்டுகள், 2100 வைத்துக் கொள்ளலாம். நபிகள் நாயகத்துக்கு 1100வது பிறந்த நாள் இப்பதான் கொண்டாடுறாங்க மிலாடி நபியிலே. இஸ்லாம் வந்து இப்போது, பௌத்தம் வந்து 2500, இது 2000, 1500. மிக முதன்மையான சமயங்கள் இதுதான். இந்த மதங்கள் எப்போது வந்தது எங்களிடத்திலே? இந்த சாதி எப்போது வந்தது எங்களிடத்திலே? ஆனால் நாங்கள் யார்? 50,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தமிழர்கள். இந்த இறைவன்கள் கடவுள்கள் தோன்றினார்கள் எங்களிடம் இருந்துதான், எங்களிலே இருந்துதான், எங்களில் இருந்துதான் எங்கள் சிவன், எங்களில் இருந்துதான் எங்கள் முருகன், எங்களில் இருந்துதான் எங்கள் மாயவன். இப்படித்தான் எங்கள் இறை.
அதனால அந்த பெருமிதமும் திமிரும் எவனுக்கு இருக்கோ, நான் இந்தியன் அங்கிட்டு அங்கிட்டு, நான் திராவிடன் தூரப்போ தூரப்போ, நான் தமிழன் எங்கூட வா, இங்க வா, நான் இருக்கேன், அண்ணன் இருக்கேன், இங்க வா இங்க வா இங்க வா. இதுதான் நாங்க அழைக்கிறது. அதனால கிறிஸ்தவர்னு நினைக்கிறது வேற யாருக்கு போடுறதுக்கு என் தம்பிக்கே போட்டுருங்க, தமிழர்னு நினைச்சா எனக்கு போடுங்க. நீங்க மறுபடியும் திமுக போட்டு விட்டுருப்பீங்க.
பஞ்சம்பட்டியை சார்ந்த செல்வராஜ், ஜோசப் செல்வராஜ் அவங்க ஊர்லேருந்து 2-3 கேள்வி மொத்தமாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது அந்த ஊரில் இப்பொழுது ஒரு சின்ன சிக்கல் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது நான் ஏற்கனவே தொடக்கத்தில் சொன்னது போல ஆர்எஸ்எஸ்னுடைய ஆதிக்கம் என்பது இன்றைக்கு வலுவாக போய்கொண்டிருக்கிறது. ஆர்எஸ்எஸ் உடைய ஆதிக்கம் வலுவாக போய்கொண்டிருக்கிறது. அதனால் அதற்கு மாற்று நாம் தமிழர், அதற்கான மாற்று நாம் தமிழராக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கான காரியங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். அதை குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுமாறு கேட்டு.
அது சரிதான், அவங்க எதிர்பார்க்கிறது சரிதான், அதை தான் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஆர்எஸ்எஸ், பிஜேபி அல்லது காங்கிரஸ் அல்லது திமுக, அதிமுக, இந்த கோட்பாடு இந்தியம் திராவிடம், இந்த கோட்பாடுகளுக்கு மாற்று ஒரு வலிமையான கருத்தியல், தேவையான கருத்தியல், இருந்திருக்க வேண்டிய கருத்தியல் அரசியல் தமிழ் தேசிய அரசியல் தான், தமிழ் தேசிய இன அரசியல் தான். இப்போ இந்த அரசியலை எனக்கு முன்பு, நம்ம வருவதற்கு முன்பு நம் முன்னோர்கள் எடுத்திருந்தாலும் கூட உறுதியாக நின்று நீண்ட காலம் தொடராமல் விட்டுவிட்டதால் அது சிதைஞ்சு போயிடுச்சு. இப்போதைக்கு இனச்சாவிலிருந்து பிறந்த பிள்ளைகள் மிகவும் மிகவும் உறுதியாக மிக வலிமையாக இந்த அரசியலை கட்டி எழுப்பி கொண்டு வருவதனால இந்த திராவிடம், இந்தியம், இந்துத்துவம் இதெல்லாம் திணறி கொண்டிருக்கிறது. நீங்கள் உறுதியாக நம்புங்கள், 26 தேர்தலுக்கு பிறகு நம் படை மிக வலிமையான படையாக மாறி நிற்கும். இந்த இனத்தின் எதிரிகள், துரோகிகள் நடுங்கக்கூடிய மாபெரும் படையாக இருக்கும். 22 உலக நாடுகளின் படையை எதிர்த்து போர் புரிந்த உலகத்தின் தலை சிறந்த புரட்சியாளன் மாபெரும் வீரன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாம். அந்த துணிவோடு, அந்த வீரத்தோடு, அந்த நிமிர்வோடு நாம் களத்தில் நிற்போம். நம்பிக்கையோடு இருங்க. இன்னைக்கு சொல்கிறேன், அல்லா மேலே ஆணையிட்டு சொல்கிறேன், இறைமகன் இயேசு மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நான் நேசித்து போற்றுகிற என் இறை முருகன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், என் உயிருக்கு மேலாக நான் நேசிக்கிற என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், இந்த மகன் இருக்கிற வரை ஆர்எஸ்எஸ் பிஜேபி வளராது, வெல்லாது. இப்படி ஒரே ஒரு தடவை ஐயா ஸ்டாலினை சொல்ல சொல்லு, ஐயா யாரையாவது சொல்ல சொல்லு.
எந்த காலத்திலையும் இந்த கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு இதுக்கு மேலே சத்தியம் சொல்ல முடியாது. என் உயிர் தமிழ் மீது, எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய தாய் மீது, என் உயிருக்கு மேலாக நேசிக்கிற என் தலையின் மீது ஆணை சொல்றேன், இந்த கட்சிகளோடு கூட்டணி வைக்க மாட்டேன். இப்படி யாரையாவது ஒருத்தனை சொல்ல சொல்லு, சொல்ல மாட்டான். அவன் தோல்வியை கண்டு பயப்படுவான், தோல்வியை கண்டு பயப்படுவான். நான் தோல்வியோட விளையாடுவேன், தோல்வியோட விளையாடுவேன். நான் தோற்று தோற்று தோல்வியை தோல்வியாக நினைக்க மாட்டேன். பயிற்சி பயிற்சி பயிற்சின்னு என்னுடைய ஆட்சியில் நீங்கள் வாழும்போது ஒரு பண்பட்ட மிகச்சிறந்த தலைவனின் ஆட்சியை நீங்கள் பார்ப்பீங்க. அதனால பொறுத்துருங்க, 4 மாசம்தான் இருக்கு.
கடைசியாக ஒரு கேள்வி. LK Pandian Palayapalayam அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது தேர்தல் என்று வருகிற போது மக்கள் காசு பணம் பிரியாணி என்று மாறிவிடுகிறார்களே, அதிலே கிறிஸ்தவர்களும் விதிவிலக்காக இல்லை என்பதனால் இந்த கிறிஸ்தவர்கள் இதற்கு விதிவிலக்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யலாம்?
நான் ஒன்று செய்யலாம், கர்த்தர்கிட்ட ஜெபிக்கலாம். கர்த்தரே, எந்த பாவத்தை வேணுமாலும் மன்னியுங்கள், இந்த காசு வாங்கிக்கிட்டு இந்த பிரியாணி இந்த குவார்ட்டருக்கு வாக்கு செலுத்துகிற இந்த மக்களை தயவு செய்து இவர்கள் பாவங்களை மன்னிக்காதீர்கள் அப்படி வேணா நான் ஜெபிக்கலாம். நீங்க அருள் தந்தையர்கள் பாவத்தை ஒப்பு கொடுக்க வருகிற போது நீ வாக்குக்கு காசு வாங்கினாயா என்று ஒரு கேள்வியை கேளுங்கள். ஆமா என்று. என்ன ஆண்டவரே சிரிக்கிறிய? ஆண்டவரே,
சரியான கேள்வி.
ஆண்டவர் சிரிக்க. ஆமா என்றால் உன் பாவங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படாது, போ. நீ உயிர் உள்ளவரவும் பாவிதான், நீ செத்தாலும் உன் ஆவியும் பாவிதான் என்று சபித்து விடுங்க. சரிதானே? சரிதானே? என்ன ஆண்டவரே? நல்லது. இங்க நடிகரை பார்க்க தானே கூட்டம் வரும்னு நினைச்சிருக்கான், இவன் நினைச்சிட்டு இருக்கான். கோமாளிக்கு இல்லடா, போராளிக்கும் வரும்டா கூட்டம். தற்குறி கூட்டம் பெருசா இருக்காரா, தத்துவ கூட்டமும் ரொம்ப பெருசா இருக்கும்டா. ரசிகர் கூட்டம் மட்டும் இல்லடா, லட்சிய கூட்டமும் பெருசா இருக்கும். அது மாதிரி பல மடங்கு கூட்டம் இருக்கும். உலகத்தில் ஒரு அரசியல் கட்சி தன் இன உரிமைக்கு இன மீட்சிக்கு நடத்துகிற அரசியல் எழுச்சி மாநாடு என்பது இதுபோல நடந்திருக்க கூடாது, இது போல நடந்தது இல்லை என்று வரலாறு பதிவு செய்யணும். ஒரு மது இல்லாத இது இல்லாது அவ்வளவு இராணுவ பேரணி போல நடக்கும். ஒரு மாநாட்டில் ஒரு தலைவன் எப்படி உரை நிகழ்த்தணும், ஒரு மாநாடு என்றால் எப்படி நடக்கணும் நடத்தணும் என்று உலகம் பதிவு செய்த அளவுக்கு நாங்கள் நடத்துவோம். நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னால் இது சீருடை அணியாத கருவி ஆயுதம் ஏந்தாத பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மக்கள் படை, அரசியல் புரட்சி படை.
என் முன்னவர்கள் ஆயுதம் ஏந்தினார்கள், அவர்கள் பின்னாடி வந்த பிள்ளைகள் நாங்கள் அறிவாயுதம் ஏந்துகிறோம். அவர்கள் கருவியை தூக்கினார்கள், நாங்கள் கருத்தியலை தூக்குகிறோம். இலக்கு ஒன்றுதான், எங்கள் இனத்தின் விடுதலை. அதனால எல்லாரும் கூடணும். மாநாட்டுக்கு வரும்போது கொஞ்சம் இருங்க, மாநாட்டுக்கு வரும்போது கட்சியில் இருக்க ஒருத்தர் வரக்கூடாது, அவர் பரம்பரையே வரணும். வீட்டில் எப்படி தங்கச்சிக்கு திருமணம் இல்லை மகனுக்கு கல்யாணம்னா எப்படி ஊர் திருமணம்னா போய் எல்லார் வீட்லேயும் பாக்கு வச்சு பத்திரிக்கை வச்சு அழைப்போமா, அப்படி மாநாட்டுக்கு நீங்கள் வரணுமாமா, வந்துடணுமாமா, வந்துடணும் அப்படின்ட்டு மிரண்டணும். அதனால தான் திரள்வோம் திரள்வோம் பகை மரள திரள்வோம் பைந்தமிழ் இனத்தீரே, தீய அரசியலை ஒழிக்க தூய அரசியலை மலரச் செய்ய, கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே. நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து திருச்சியில கூடுறோம். பிப்ரவரி 7ஆம் தேதி 234 வேட்பாளரையும் ஒரே மேடையில் வச்சு அறிவிச்சிருவேன். உங்களுக்கு குழப்ப வேண்டியதில்லை. வேட்பாளர்னா நீங்கள் கோடிட்ட இடத்துல பேர் நீ நில்லுப்பா அப்படி கிடையாது. ஒவ்வொன்றும் விதை நெல்லாக போடுவேன். மிக தகுதி வாய்ந்த திறமை வாய்ந்த சமூக பிரதிநிதித்துவத்தோட இந்த எந்த சமூகத்துக்கும் இந்த கட்சியில வாய்ப்பு இல்லாம இல்லை. நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் இருக்குது. இதுவரை அரசியல் அதிகாரத்துக்கே வராத, வாய்ப்பே அளிக்கப்படாத, அதுக்கும் கொடுக்குறோம். எல்லா சமூகங்களுக்கும் கொடுத்து 117 பெண்கள், 117 ஆண்கள், அதுல 100க்கு மேற்பட்டவன் 20 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ள இளைஞர்களா 134 பேர் இருப்பான். இவனெல்லாம் வேட்பாளரா, இவனெல்லாம் இந்த பையனெல்லாம் எங்கேப்பா பிடிச்சாருன்ட்டு, ஏன்ப்பா நீ எல்லாம் வேட்பாளரா என்ன அப்படின்னு நீட்னின்னு வச்சுக்க கொன்றுவான் உன்னைய. ஏன்னா சீமானே பரவாயில்லைங்கிற அளவுக்கு பேசுவான் என் ஆளெல்லாம். இங்கே தான் பாடம் நடத்துகிற வாத்தியாரை விட படித்த மாணவன் அறிவாளி இருப்பான். அது என் பிள்ளை இருப்பாங்க, பார்ப்பீங்க தர்க்கத்தில். எனக்கே மேடையில் வந்து கடைசியாக போனால் போதுன்னு அரை மணி நேரம் கொடுக்குறாங்க. அதுலேயே ரொம்ப பேர் என்னை பேச வாய்ப்பு தரலன்னு கோவிச்சுக்கிறாங்க. இரியா கொஞ்ச நாள் பொரியா நான் பேசிக்கிறேன், வெல்ற வரைக்கும் என்னை பேச முடியான்னு இருக்குது. அதனால என் பிள்ளைய 7-5 வயசு பிள்ளைங்க எங்கெல்லாம் படிக்க போயிட்டான். முகிலெல்லாம் என்ன வார்த்தை வருவாங்கன்னு நினைக்கிறேன், கிட்ட போக முடியாது. ஏன்னு கேளுங்க, இது வீர மறவர்களின் விதை, பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் ரத்த துளிகள் இது. அது சாதாரணமாக சோரம் போகாது. எனக்கு எவ்வளவு பேரம் பேசியிருப்பான்னு நீ நினைக்கிற? அரை விழுக்காடு வச்சிருக்கிறவனுக்கே இந்த அலைச்சல் அலையிறான். யாரோட கூட்டணி போவாப்புல, எங்கே போவாப்புல, எத்தனை சீட்டு, எவ்வளவு நோட்டு, எனக்கு எவ்வளோ பேசியிருப்பான்னு நினைக்கிற? பலாயிரம் கோடி பேசிட்டான். நான் தெருக்கோடியிலோட நிற்கிறேன், உன் கோடியை தூர கொண்டு போயிட்டேன்.
அன்பு அண்ணனுக்கு வணக்கம். எங்கள் தம்பிகளுக்கு எல்லாருக்கும் அறிவுரை சொல்லிடுறீங்க, பொதுமக்களுக்கு எப்படி வாழணும், நம்மளுடைய எப்படி ஆட்சி முறைகள் இருக்கும்னு சொல்லிடுறீங்க. இந்த தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கத்தில் இருந்து அவங்க கிறிஸ்தவர்களை தமிழ் நாம் தமிழர் அப்படின்னு ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி இங்கே கள போராளிகளாக இருக்கிற உங்களுக்கு தெரிந்த உங்களுக்கு தெரியாத சிலரும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் படாத பாடுபட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அதுதான் என்னுடைய கேள்வி. நன்றி.
பாடுகள் படாத பாடுகள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு புதிதில்லை. ஏன்னா இறைமகன் இயேசு படாத பாட நம்ம பார்க்கல, அவர் பட்டது தான் நமக்கு இன்னைக்கு படிப்பினையாக இருக்குது, பாடமாக இருக்குது. அப்போ அதுதான் நபிகள் ஹீரா மலையில் அந்த இறையருளை பெற்ற பிறகு போய் தன் மனைவிகிட்ட தான் முதல்ல சொல்கிறாங்க, கதிஜா மேட்டை. அவங்க முழுமையாக நம்புகிறாங்க, நான் எல்லா வழியிலையும் உங்களுக்கு துணை நிற்பேன், உங்கள் இறை அருளை உங்கள் இறை கடமையை நிறைவேற்றன்றாங்க. அதுக்கப்புறம் அவர் பெரிதும் மதிக்கிற ஊர் பெரியவர்கிட்ட போய் சொல்கிறாப்புல. ஒரு பெரியவர் இஸ்லாத்தில் அவருக்கு இதை கவனமாக இரு, கவனமாக இரு, உன்னை கல்லால் அடிப்பார்கள் அப்படின்னு. என்னையும் அடிப்பாங்க, உன்னையும் தாண்டா நல்லா அடிப்பாங்கன்றாப்புல. ஏன்னா நீ உண்மையை பேசுகிற எவனையுமே இவன் விட்டு வைக்க மாட்டான்டான்னு. அது மாதிரி தொடக்கத்தில் எதுவுமே நிராகரிக்கப்பட்டிருக்கு, அது வரலாறு. உங்களுக்கு ஒரு கிரகம்பல் தொலைத்தொடர்பு கருவியை கண்டுபிடிச்சிடறாப்புல, டெலிஃபோனை. அதை அவரால் சந்தைப்படுத்த முடியல. உங்களுக்கு தெரியுது என்ன பாடுபட்டாருன்னு. நம்மால் ஆல்வா எடிசன் இந்த மின் விளக்கை கண்டுபிடிச்சிடறாப்புல. கண்டுபிடிச்சிட்டு அவர் போயிட்டு எப்படி இதை சந்தைப்படுத்துறதுன்னு தெரியல, நீங்கள் மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை பயன்படுத்திக்கலாங்கிறப்பல. எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு மின்சாரம் இல்லாத இரவுகளில் நம்ம மெழுகுவர்த்தியை பயன்படுத்துகிறோம். ஆனால் அவருக்கு என்ன நிலைமை இருந்திருக்குன்னு பாருங்க. ஆல்வா எடிசன் இப்படி பேசினாரா அப்படின்னு. நீங்கள் மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை பயன்படுத்திக்கலாம்னு இருக்காப்புல. விமானத்தை கண்டுபிடிச்சிட்டான் ஆல்வா ரைட் வில்பர் ரைட் சகோதரர்கள். ஆனால் அவனுக்கு வந்து யாரும் பாராட்டலை. இன்னைக்கு இருக்கிற மாதிரி பத்திரிகையில் விழா எடுக்கல, போரா. ஆனால் அவன் தோன்றலை. நம்ம மதுரை ஆயரை போய் பார்த்தேன், தம்பி வந்தான். ஆண்டவரை போய் பார்த்து பார்த்து எவ்வளவோ அரசியலை எடுத்து வைக்கிறேன், ஆனால் நம் மக்களுக்கு இன்னும் சரியான விழிப்புணர்வு புரிதல் வரலைன்னு நான் குறைபட்டேன். அப்போ அவர் வந்து எனக்கு சொன்ன ஆறுதல், விடுங்க சுதந்திராதிய, இறைமகன் இயேசுவே சொந்த ஊரில் தச்சன் மகன் தானே, சொந்த ஊரில் அவர் தச்சன் மகன் தான். புத்தன் சொந்த ஊரில் அவன் துறவரத்தை ஏற்று போகும்போது அவனை யாரும் ஏற்கலை புத்தனா.
நபிகளை சொந்த ஊரில் யாரும் அவர் இறையருள் பெற்ற நபிகளின் இறைவனின் தூதுவர்னு யாரும் ஏற்கலை. பெரும் பெரும் புரட்சியாளன் மார்க்ஸுக்கு ஜெர்மனியில் இடம் இல்லை. இத்தாலிய பெருங்கவிங்க மகாகவிங்க தாந்தேக்கு இத்தாலியில் இடம் இல்லை. ரூசோவுக்கு அவன் பிறந்த மண்ணில் இடம் இல்லை. பாரதி சாகிற வர பிச்சைக்கார பைய குடியார பைய கஞ்சா குடிக்கி செத்தா மகாகவி. இந்த நாட்டில் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தனை அழிப்போம்னு பாடின பாரதியவே பட்டுன்னு பட்டு கொண்டதான் இந்த நாடு. அதனால இருக்கும்போது எதன் மதிப்பும் இவனுக்கு தெரியாது. இங்கே அதான் பிரச்சனை. அதனால பாடுகள் நமக்கு புதுசு இல்லை. ஆனால் அந்த பாடுகளை தாங்கி கொண்டு நாம் செய்ய வேண்டிய பிறவி கடமை என்று ஒன்று இருக்கு. அதை என் உடன் பிறந்தார்கள் செய்வீர்கள், செய்து கொண்டிருக்கிறீர்கள். அருள் திரு நம்முடைய போற்றுதற்குரிய மைப்பா அவர்கள், என்னுடைய தம்பி சகாயராஜ் போன்றவர்கள், இன்னும் இளங்குருமார்கள் சியோன் செல்லமுத்து போன்ற பெருமக்கள்லாம் பேரார்வம் கொண்டு இதை ஐயா சாம் எஸ் சாமி எஸ்தாஸ் தம்பி குரலினி எல்லாம் போன்றவர்கள்லாம் அவங்கவங்க தளங்களில் இந்த கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிற என் இன சொந்தங்கள்கிட்ட இந்த அரசியலை, இது புதுசு கிடையாது, இதுதான் இருந்திருக்குன்னு. ஆனால் இது எப்படின்னா, பழைய சோறு சாப்பிட்றது இதெல்லாம் இதை போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னா, அப்போ கூழு குடிச்சிக்கிட்டு இருந்தான். என்னைய கூழு, நான் கருப்பாக இருக்கேன், கூழு கருப்பாக இருக்கேன், அது கருப்பட்டி சாப்பிட்டுட்டு இருந்தேன், அது கருப்பாக இருக்கே, என்ன இது கருப்பாக அதை சாப்பிடு, எதாங்க சாப்பிட்றதுன்னு வெள்ளையாக வந்தவன் பொன்னிறத்தில் ஒன்று விரித்து வச்சான், பூரி சப்பாத்தின்னா. கோதுமை என்கிட்ட விலையில பல்ல விலகிட்டு பசியோடு காத்திருந்தேன், என் பொருளாதாரம் அவன்கிட்ட போயிடுச்சு, நான் அடிமை ஆகிட்டேன். அந்த மாதிரி இந்த கருப்பட்டி கருப்பாக இருக்கணும்னு நான் வெள்ளையாக இருக்கிறதுல மோகிச்சேன், சீனியை கொண்டாந்தான். என் பன்னி கருப்பாக இருந்துச்சு, அது கருப்பாக இருக்குன்னு பன்னியை முழுக்க வெள்ளையாக்குனான். என் கோழி பல வண்ணத்தில் இருந்துச்சு, கோழியை பூரா வெள்ளையாக்குனான். ஏன்னா வெள்ளையாக இருக்கிறதுல ஒரு நிற கவர்ச்சி. இப்போ திருப்பியே உலக நாடு பூரா ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ்ன்னு நீச்ச தண்ணி, ஹெல்த்தி ஃபுட்டுன்னு என் பழைய சோறை வச்சு குடிக்கணுன்னே இப்போ திருப்பி இவன் பழைய சோறுக்கு வாரான். அது மாதிரி நீங்கள் உடலுக்கு நல்லதாக இருக்கிற இந்த பழைய சோறுக்கு திருப்பி வரணும். அது ரொம்ப நாளாக இது இந்த அரசியல் தான் இருந்திருக்கணும். ஆனால் இல்லை, இப்போ வருது. என் இன சொந்தங்கள், என்னரும் தமிழ் மக்கள், அறிவார்ந்த இனத்தின் சொந்தங்கள், உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள், இதை புரிந்து கொண்டு இனியேனும் ஒரு மாறுதலுக்கான தூய அரசியலை இந்த நிலத்தில் கட்டி எழுப்ப, நல்ல அரசை அமையச் செய்ய அரும்பாடாற்றுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை யாருக்கும் செலுத்துங்கள், உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு. ஆனால் பணத்தை வாங்கி கொண்டு விலைக்கு விற்காதீர்கள். அது தன்மான இழப்பு. உங்களுக்கு இருக்கிற கடைசி ஜனநாயக மதிப்பையும் நீங்கள் இழக்கிறீர்கள் என்று பொருள். அது ஒரு தேச துரோக குற்றம். இதைத்தான் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன், வாக்குக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகிறவன் தேச துரோகி என்று சாடுகிறார்கள். அந்த தவறை செய்யாதீர்கள். அதனால் ஐயா அவர்கள் கேட்ட மாதிரி இந்த தமிழ் தேசிய கிறிஸ்தவ பேரியக்கத்தை தொடங்கி தொடர்ந்து முன்னெடுத்து போகிற என் உடன் பிறந்தார்களுக்கு, என் அருமை இறை சகோதரர்களுக்கு நாம் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அவர்கள் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். இதை இந்த துண்டாக்கி விடாமல் இந்த தொடர்ச்சியை தொடர்ந்து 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 தேர்தலையும் கடந்து கொண்டு போங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன்.